ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஏதோ சொல்கிறான். என்னப்பா கதிர்?
சின்ன புள்ளைங்கிட்ட தட்டியே தொடாத.
என்னது
அவரு மண்ணு.
கவுரா? சா சாமி கவுரா?
ஆ
ஆ சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ கதிர் மட்டும் கட்டினுக்கிறானா?
தடியில தட்டுற.
ஆ
சின்ன புள்ளைங்க தட்டியே தொடாத, தப்பு.
ஆ ஆ
பெரிய நம்ம பெரிய லைஃப்ல தவறி தட்டணும் நம்ம.
ஆ பெரிய ஆள் அப்படின்னா தான் கட்டணுமா?
ஆமா.
அது மாமா தான் கட்டணும் கவுரெலாம்.
ஏய், இல்ல நம்மளே தட்டலாம்.
பார்த்தீங்கன்னா சாமி கோயில் விசேஷம். விசேஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கங்காணம் கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்க தான் கட்டணும், சின்ன பிள்ளைங்களாம் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் தம்பி சொல்கிறான். அதானப்பா?
ஆடுறோம்.
இப்போ நீ கட்டல, மாமா க
நான் பெரிய லைஃப்ல தைலி அண்டாள் தட்டுவேன்.
எந்த கையில் கட்டுற?
இந்த கையில போட்டு சோட்டு கையில.
ஆ சோத்து கையில் கட்டுறதா?
நான் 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 சாமி சொல்லி முடிக்கையா.
ஆஹா. என்ன சாமி என்ன சாமி செய்கிறது?
இதெல்லாம் லைட்டு முடிச்சு வண்டி.
இல்லை இப்போ அங்கே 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 என்ன சாமி ஆத்தாண்ட என்ன சாமி இது?
அது வேங்காத்தா வேங்காத்தா ரொம்ப வெடி பெரிய மீன் பிடிக்கிற ஆட்டுல அடிக்குது.
வேங்காத்தாவா? ஆ மீன் பிடிக்கிறதா?
அப்பா அப்பா இதான் அது வண்டிக்கே லைட்டு.
ஆ லைட் போட்டுனுக்குறாங்களா?
ஆ அங்க அங்க வந்து பாட்டு
பார்த்தீங்கன்னா லைட் போட்டுனுக்குறாங்க. ஃபுல்லாக லைட்டு, சீரியல் லைட்லாம் போட்டுனுக்குறாங்க.
பாட்டு
அதுதான் சொல்கிறாங்க.
பாட்டு அங்க ம்
பாட்டு ரேடியோ எங்கே இருக்குது? ரேடியோ மேலே இருக்குதா? ஆஹா. பாட்டு போட்டாங்களா இன்றைக்கி? இல்லைப்பா, இன்றைக்கி ரேடியோவில் பாட்டு போட்டாங்களா?
போட்டுதான் செம்மையா இருந்துச்சு, ஜாலியா.
ஆ ஜாலியாக இருந்துச்சா?
இந்த போயிட்டு ஓவரா பண்ணிடுறேன்.
யா யாரு அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு.
ஆ என் மாம்பழம் இந்த
சும்மா காசு காசுன்னு எண்ணக்கூடாது. ம் நீங்கள் போனீங்களா இன்னைக்கு கோயிலாண்ணே?
தத்தருக்கு சாயந்தரம் போனங்க.
ஆ
அங்க கதிரிந்தான்.
ஆ அவன் கதிர் கட்டின்னுக்கிறானா? ஆ
கதிர் கட்டல என்னது இவங்க கட்டிங்க, அங்க கூட கட்டியிருந்த. இப்ப போகும்போது பார்த்தேன்.
ம் அம்மா அக்கா கட்டினுக்குதா?
ஆ
ம் நம்ம மாமா கட்டலையா ஒன்றா?
ஆஹா, இன்னும் கட்டல, நாளைக்கு தான் கட்டணும்.
ஆ ஆஹா சரி சரி.
மாமாக்கு தான் தெரியும்.
ஆ என்ன சாப்பிட்றீங்க இப்போ?
பானிபூரி.
பானிபூரியா?
இது வந்து கொட்டை.
பட்டாணி.
ம், பட்டாணி.
ம் சரி, ஓகே, பாய் பாய் சொல்லிடலாமா? பாய்.
இப்படி கூட வேணவா? இப்படி.
ம் சரி, போதும், பாய். ஆ
ஒரு வாட்டி.
என்ன அது? ஆ ஆ சரி, சாப்பிடுங்க. சிவிட்டி பாரு, சிவிட்டி என்ன சிவிட்டி என்ன பண்ணுறா பாரு. சிவிட்டி சிவிட்டி வந்து பூச்சி பிடிக்கிறதுக்கு பார்க்குது. ஓடிடுச்சு. சிவிட்டிக்கு இப்போ பானிபூரி வேணுமா? பார்க்குது பாரு.
பாய்.
பாய் பாய். தம்பி எங்கே போயிருக்கிறான்? ஒன்றும் வரல, இன்னும் வரலையே.
அவன் மாங்காய் நீ வாங்கிருந்தியா?
ம்
பழுத்த மாங்காவா?
ம்.
உள்ளே மஞ்சள் கலர் இருக்குல்ல.